Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மக்களவைத் தேர்தலில் தேனி தொகுதியில் TTV Dinakaran நானே போட்டியிடலாமே அப்படின்னு வந்து சூசகமாக பேசியிருக்காரு. அதை பற்றி நாம இப்போ பார்ப்போம். தற்போது இந்த மக்களவைத் தேர்தலுக்காக பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து கட்சிகளுமே எந்தெந்த தொகுதிகளை எந்தெந்த வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க அப்படிங்கிற பட்டியலை வந்து வெளியிட்டு இருக்காங்க. தற்போது பார்த்தீங்கன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளரான TTV Dinakaran வந்து அந்த கட்சிக்கான தொகுதி வேட்பாளர்கள் பட்டியலை வந்து அறிவிச்சிருக்காரு. அதுல மக்களவைத் தேர்தலுக்கான 24 தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் பட்டியலையும் இடைத்தேர்தலுக்கான வேட்பாளர்கள் பட்டியலையும் வந்து அவர் அறிவிச்சிருக்காரு. இதை வந்து அவர் சென்னை அசோக் நகரில் உள்ள அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைமைச் செயலகத்தில் வந்து அறிவிச்சிருக்காரு. அப்போது செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்த அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மார்ச் 22ஆம் தேதி வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட தேர்தல் அறிக்கை வெளியாவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒசூர் தொகுதிக்கான வேட்பாளர் வந்து பின்னர் அறிவிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடந்த 3 மாதங்களா மாவட்ட செயலாளர்கள் மற்றும் நகர செயலாளர்கள் இவங்க கிட்ட கூடி ஆலோசிச்சு அதன் பிறகுதான் இந்த 24 தொகுதிகளுக்கான மற்றும் இடைத்தேர்தலுக்கான வேட்பாளர்கள் வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்களாம். அதோட தேனி தொகுதியை பத்தி பேசியிருக்கிற அவர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னோட ஆதரவாளர்கள் எல்லாருமே நான் தேனி தொகுதியில போட்டியிடணும் அப்படின்னு வந்து விருப்பம் தெரிவிக்கிறாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு தெரியல. முதல் முதல்ல ஜெயலலிதா அம்மா வந்து என்ன அரசியல்ல அறிமுகப்படுத்துறது அந்த தொகுதியில தான், ஒருவேளை அந்த காரணமா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. என்னோட ஆதரவாளர்களோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக நானே கூட தேனி தொகுதியில போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. இதை ஏன் சொல்றாரு அப்படின்னா, தேனி தொகுதியில தமிழகத்தோட துணை முதல்வரான ஓ பன்னீர்செல்வம் அவர்களோட மகன் ரவீந்திரநாத் வந்து தேனி தொகுதியில போட்டியிட போறாங்க. அந்த தொகுதியில முக்குலத்து சமுதாயத்தை சேர்ந்தவங்களோட வாக்கு வந்து அதிகமா இருக்கும். அதனால அங்க வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு செல்வாக்கு அதிகம் இருக்கிற காரணத்தினால TTV Dinakaran அந்த தொகுதியில போட்டியிட்டார் அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பா ரவீந்திரநாத்தை தோக்கடிச்சிருவாங்க. அதனாலதான் தினகரன் வந்து அந்த தொகுதியில போட்டியிட போறாங்க அப்படி வந்து பேசப்படுகிறது. ஏற்கனவே தேனியை ஒட்டியுள்ள பெரியகுளம் தொகுதியில வந்து TTV Dinakaran மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.